Hello friends, welcome to Dhana Tamil cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோம்னா பச்சரிசி வச்சு ஒரு லட்டு தான் செய்ய போகிறேன். வாங்க பார்க்கலாம். பிள்ளைங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாக நல்லா ஸ்நாக்ஸ் இது ஸ்கூல் விட்டு வந்தோடனே எடுத்து கொடுக்கலாம். வாங்க இப்போ பார்க்கலாம், வீடியோக்குள்ள போயிடலாம். அடுப்பு பற்ற வச்சு ஒரு எண்ணெய் சட்டி வச்சுக்கலாம். ஒரு எண்ணெய் சட்டியை வச்சு சூடானோடனே இந்த பச்சரிசி ஒரு கப்பு எடுத்து நான் சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். புடச்சிட்டு இதை இப்போ நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டு நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இது வந்து புழுங்கரிசி மாதிரியெல்லாம் நல்லா பொரியாது, ஓரளவுக்கு தான் பொரியும். நம்மளுக்கு பொரியிறது தெரியும், அப்போ நம்ம இறக்கி எடுத்துக்கலாம். பிள்ளைங்களுக்கு வந்து இந்த மாதிரி பொரியரிசியில் களி, இந்த மாதிரி உருண்டை, அது மாதிரியே உளுந்து, கருப்பு உளுந்து, அதெல்லாம் நம்ம நிறையா சேர்த்துக்கலாம் பிள்ளைங்களுக்கு. இப்போ நல்லா வறுபட்டு போச்சு. நம்ம இறக்கி ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற விட்டுடலாம். இப்போ அடுப்பை வச்சு வச்சு ஒரு எண்ணெய் சட்டியை வச்சு ஒரு கப்பு பச்சரிசி எடுத்தப்பா, அதே கப்பால் ஒரு கப்பு வெல்லம் நசுக்கி எடுத்துருக்கேன். இப்போ ஒரு ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றிக்குவோம். இதாலேயே இது பாவு பதம்லாம் இல்லை, சும்மா வெல்லம் கரையை தான். ஒன்றரை கப்பு ஊற்றிக்குவோம். இப்போ இது கரைஞ்சிக்கிட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே பச்சரிசி ஆறிட்டு பொடி பண்ணிக்கிட்டு வந்துடுவோம். எல்லாத்தையும் அள்ளி போட்டு இப்போ நுணுக்கிட்டு வந்துடுவோம். ரொம்ப நைஸாலாம் அரைக்க வேணாம். இந்த மாதிரி ரவாவோட கொஞ்சம் நைஸாக இருந்தால் போதும். இப்போ இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி கொதிச்சோடனே நம்ம வேறு ப இதில் பாத்திரத்தில் மாற்றிடுவோம். இந்த மாதிரி வடிகட்டிக்குவோம். இப்போ நம்ம அந்த வடிகட்டி வெள்ளை தண்ணி வச்சுருக்கோமா, அதை அதில் சேர்த்துடலாம். இப்போ இந்த மாவை இதில் சேர்த்து விட்ருவோம். சேர்த்து விட்டு நல்லா சிம்மில் வச்சுக்கிட்டு கட்டி போடாமல் கிண்டிக்கலாம். நல்ல ஒரு லட்டு சூப்பராக இருக்கும். பிள்ளைங்களுக்கு ஒரே மாதிரி செஞ்சு கொடுக்காம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். நம்ம ஸ்கூலுக்கும் ஒன்று வச்சு அனுப்பி விடலாம். ஆனால் ரெண்டு நாளைக்கு தான் வச்சுக்கலாம். இல்லைன்னா ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் தான் வச்சுக்கணும், அதுக்கு மேலே வச்சுக்க முடியாது. நம்ம தினம் தான் செஞ்சு ஏதாவது கொடுக்குறோமா, சாயந்தரம் பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்தோடனே இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ எங்கள் வீட்டுக்காரங்களுக்கும் இந்த மாதிரி தான் ஏதாவது சாப்பிட்டா மெதுவாக பல்லுக்கு கேட்பாங்க, அதனால் செஞ்சுக்கிறது.
அது சாயந்தரம் கடையிலேருந்து வந்தோடனே ஏதாவது திங்கிறதுக்கு இருக்கான்னு தேடிட்டு தான் வருவாங்க. ஒரு கல் உப்பு போட்டுக்குவோம் இனிப்புக்கு. அப்போ தான் நமக்கு இனிப்பை எடுத்து கொடுக்கும். அதனால் ஒரு கல் போட்டுக்குவோம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா மூடி மூடி வச்சு சிம்மில் வச்சு கிண்டினோம்னா நல்லா வெந்துடும். இப்போ நல்லாவே வெந்துருச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேங்காய் பூ போட்டுக்குவோம். உங்களுக்கு எவ்வளோ செய்கிறீங்களோ அது மாதிரி தேங்காய் போட்டுங்க. தேங்காய் பூ நிறையா போட்டுக்கலாம். நம்ம ஒரு நாளைக்கு தானே சாப்பிட போகிறோம், போட்டுக்கலாம். நான் இப்போ கொஞ்சோண்டு நெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சேர்த்துங்க, தேவையில்லைன்னா விட்டுடலாம். நான் இப்போ ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா வாசமாக நல்லாயிருக்கும், அதனால் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வேண்டாம்னாலும் விட்டுடலாம். கொஞ்சோண்டு நல்லா வாசத்துக்கு கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடியை போட்டு இறக்கி ஆற வச்சிட வேண்டியதான். லட்டு ரெடி ஆகிடுச்சு, பொரியரிசி லட்டு. கொஞ்சமாக ஏலக்காய் பொடி போட்டுக்குவோம். ஏலக்காய் பொடி போட்டு நல்லா ஒரு கலர் கலரிட்டு இப்போ இறக்கி ஆற விட்டுடலாம். ஆற விட்டுட்டு ரெண்டு முந்திரி பருப்பு வறுத்து வச்சுக்குவோம். ஒவ்வொரு லட்டுக்கும் ஒரு முந்திரி பருப்பு வச்சு பிடிச்சோம்னா நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நல்லாவே நம்ம ஆறிடுச்சு. நம்ம இதை இப்போ உருட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த மாதிரி உருட்டி எடுத்துங்க. இந்த மாதிரியே சும்மாவும் கொடுக்கலாம். எடுத்து இப்படியே எடுத்து நீங்கள் ஒரு கிண்ணத்தில் எடுத்து ஸ்பூன் போட்டும் கொடுக்கலாம். இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்குவோம். நாம் கொஞ்சம் தான் செஞ்சுருக்கோம், ஒரு பத்து உருண்டை தான் இருக்கும். இதை இப்போ எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கலாம். உருட்டி தேங்காய் எடுத்து மிக்சியில் எடுத்து ஒரு பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். லைட்டாக ஒரு சுற்றி சுற்றி வச்சுருக்கிறேன். இப்போ இதில் போட்டு ஒரு பரட்டி பரட்டிக்குவோம். நம்ம ஏன்னா அப்புறம் கடித்து சாப்பிடையில சூப்பராக இருக்கும் நல்லா. நம்ம அதுலேயும் தேங்காய் போட்டிருக்கோம், இதுவும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம உருட்டி எடுத்துக்கிட்டு காமிக்கிறேன். சூப்பரான ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் பொரியரிசி லட்டு ரெடி ஆயிடுச்சு. சூப் நான் சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப அருமையாக ரொம்ப நல்லா இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு போய் குழந்தைங்களுக்கு கொடுங்க, பெரியவங்களும் சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.